விளையாட விளையாட எக்ஸ்ட்ரா பரிசு. அருமையான மாடு, அருமையான மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு, சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா தெரிக்க ஓடுது. மாட்டோட ஓனர் ஒதுங்க. சூப்பர் மாடு, மாட்டோட ஓனர் ஒதுங்க. அருமையான மாடு, தொட்டு பார், தொட்டு பார். டிடிவி தினகரன் சிறப்பா பஞ்சநாதன் வழங்கும் ஒரு குக்கர். பிடிச்சு பாருங்க. மாண்பு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யனார் சிறப்பா சிறப்பு ரொக்க பரிசு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலை பத்தில முள்ளங்குறிச்சி குட்டை. முடிஞ்ச புடிச்சு பாருங்க பிரதர். அருமையான மாடு, அருமையான மாடு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள். எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு சைக்கிள் மட்டும் அவுத்து விடுங்க.
தம்பி பத்திரமா.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது பரிசு அனுப்பணும். சூப்பர் மாடுங்க.
மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு.
கவனமா கவனமா இருங்க.
மா ஏய் தம்பி, தம்பி அது
சூப்பர் மாடு, அருமையான மாடு. பார்த்து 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 பார்த்து.
ஏ தம்பி
ஆம்ஸ் பேங்கர் சொல்லுங்க ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. ஏய், இனிமேல் யாரும் பிடிக்கூடாது தம்பி, அது போயிட்டு வந்துருச்சு, பிடிக்கூடாது.
பிடிக்காதப்பா.
நீங்க வந்து நேற்று அதுக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்க ஆள் குடிக்கிறாங்க.
தம்பி மஞ்சள் பண்ணின நீ போப்பா, ஓரமா போப்பா, போ.
கொடி குருசு மாதிரி வெற்றி பெற்ற நல்ல மாடு. மாடு பரிசு வாங்கிக்கோங்க.
மாட்டை பிடிச்சி போ, மாட்டை பிடிக்காதப்பா, ஓட்டிட்டு போப்பா, போப்பா, மாடு நிறைய இருக்குப்பா. தம்பி மஞ்சள் பண்ணியனே, தம்பி மஞ்சள் பண்ணியனே, சுத்தாத இரு, மாட்டை போடும், மாட்டை பிடிச்சிட்டு போப்பா.
வாடி வாசல்ல மாடு தயாரா வச்சுக்கோங்க. தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு. காளைகளும் வீரர்களும் துள்ளி குதித்து விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். பிரம்மாண்டமான முறையிலே ஜல்லிக்கட்டு சிறப்பா நடைபெற்றிருக்கு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு பைக்கும், மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பா விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு பைக்கும் ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு.
டாடா ஏசி வாங்கப்பா.
பா தம்பி கயிறை போடுப்பா, கயிறு இல்லையா தம்பி?
டாடா ஏசி, டாடா ஏசி உள்ள வாங்க.
எப்பா பச்சை வேட்டி நீ பாப்பா தான் போடியாங்க, கயித்தை போட்டு மாட்டை பிடிச்சிட்டு போப்பா. யாருதுப்பா மாடு?
சார் கொஞ்சம் வண்டியை கொண்டு வாங்க சார்.
இருப்பா இருப்பா, மாட்டை விடாதீங்க, இந்த மாடு வெளியேறட்டும். இருப்பா, மாட்டை புதுசா விட்டுறாதீங்க.
இங்கே விளையாடாம போயிட்டு ஐயோ அப்பா ஆத்தாடிய ஏங்க இதை போய் கண்ணுக்குட்டின்னு சொல்ல முடியாது. அப்பா இதான் இந்த போடு போடுது. மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பரிசு. போச்சு போச்சு.
ஏ ஆளை தூக்குயா.
ஓடிடுறா ஓடிடுற, யார்ட்டும் சிக்காத ஓடிடுற. நீ நாலு நாள் தெரியும் தெரிய போறாங்க. வன்னியன் விடுதி ஜல்லிக்கட்டு காலையில இருந்து சிறப்பு அருமையா போயிட்டு இருக்கு. பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பர் மாடு. வாடா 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 வாடா, சூப்பர் மாடுங்க. பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு மாறா வண்ணம் இந்த விழா இனிதே நடைபெற இருக்கின்றது. அன்போடு வருகை தந்துள்ள பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக நண்போடு வரவேற்று, பாரம்பரியம் மாறா வண்ணம் கலாச்சாரத்திற்கு புகழ் பெற்ற நம்மளுடைய வன்னியன் விடுதி ஜல்லிக்கட்டு இன்னும் சற்று நேரத்தில் பிரம்மாண்டமா நடைபெற இருக்குது. கோயில் மாடுப்பா, கோயில் கோயில் மாடு கொடியசைத்து இந்த விழாவினை இதையே துவக்கி வைக்கிறார்கள். வர்ற மாடு வம்பன் வீரமகாளியம்மன் கோயில் மாடு. கொத்தக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் துணைத் தலைவர் டி எம் ஜி செல்வராஜ் வன்னியனுடைய வெற்றிவேல் சேர்வைக்கு வந்த மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யனார் சர்பா ரொக்க பரிசு. தொட்டுப்பாரு. மாட்டுக்கார் ரெண்டாயிரம் சாட்டுறாரு, பிடிக்க சொல்றாருப்பா, முடிஞ்ச தொட்டுப்பாரு சொல்றாரு. வன்னியனுடைய கிராமத்திற்கு சிறப்பா ஒரு அண்டா. மாண்புமிகு சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவ வி மெய்யனார் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தெரிவிக்க விடலாமா? சத்தமா விழா துவங்கியது. வன்னியன் விடுதே அலறணும், தெரிக்க விடுறோம். மாட்டுக்கு ரெண்டாயிரம் பா. வம்பன் வீரமகாளியம்மன் கோயில் மாடு, கொத்தக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டி எம் ஜி செல்வராஜ் மாடு. அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. சுற்றுச்சூழல். வாடா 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 கருப்பா வாடா. நீங்க நீங்களே மேலே ஏறிடுங்க, பாதுகாப்பா மேலே ஏறிடுங்க, மாடெல்லாம் பிடிக்க வேண்டாம், அது பாட்டில் சுத்திட்டு போகட்டும். டி எம் கணேசன் முன்னாள் தலைவர் உலகம் ஒரு அண்டா. வாடா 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 மாட்டா வாடா. ஏங்க காலை வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க பிரதர். தம்பி கொஞ்சம் கீழே இருங்க. நீங்க நிறைய ஒரு கண்ணுக்குட்டியோட தொட்டு நான் பார்த்ததில்ல, ஒரு கண்ணுக்குட்டியாச்சும் தொடுங்க, உங்களுக்கு ஒரு பரிசு தர்றேன், போங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது, இந்த பனியனை கஷ்டப்பட்டு அடிச்சு கொடுத்துருக்காங்க. கலர் கலரா பனியனை போட்டு தொட கூட மாட்டீங்க. இறங்க பிரதர், பிரதர் இறங்க. வாடா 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 கருப்பா வாடா. ரோஜா மாடெல்லாம் போட்டு ஜம்முன்னு கொண்டு வந்துருக்காப்புல வெளில மாட்டேன். ஐயா பண்ணங்க அந்த போட்டு போடுறது கட்டையன். நீனே உள்ள போய் கூட்டி போயிரு தம்பி. எதுக்கு அப்புறம் மாடை ஓடி வந்துட்டு? இல்லைங்க, நீங்களே எதுக்கு வந்துருக்கீங்க? உங்க வீட்டுல ஒரு வாடி வச்சுல செட் பண்ணி அங்கேயே ஒருத்தர் சுத்தலாம்ல, அதுக்கு எதுக்கு நாங்க இங்க செலவு பண்ணி ஊருக்காரங்க வச்சிருக்கோம், இங்கே வந்து சுத்துறீங்க? ஏங்க அங்கிட்டு போங்க, முதல்ல அங்கிட்டு போங்க பிரதர், போங்க. தயவுசெய்து உங்களை பார்க்க பிடிக்கல, அங்கிட்டு போங்க ப்ளீஸ், அங்கிட்டு போங்க பிரதர். ஒரு ஒரு ஆளும் என் முடி வெட்டெல்லாம் பார்த்தியா இல்லை? எப்ப எதை எங்கிறாது? எங்க அம்மாலாம் விளக்கு மாத்த கொண்டு அடிக்க முடியல, வெட்டிட்டு போனோம்.
பிரதர் விட்டுருங்க பிரதர், பிரதர் கயிறு போட்டு வெளியில வர்ற மாட்டுக்கு பரிசுல யாரும் பிடிக்காதீங்க. உட்கார்ந்து உட்கார்ந்து
ஏய் போதும்டா போதும்டா, லாக் பண்ண சொல்லுங்க.
கொஞ்சம் கிளாப் பண்ணுங்க. முதல் பரிசினை சூரியூர் சிவா அவர்கள் தட்டி செல்கிறார். சிறப்பு. மாடை உட்காதீங்க, லாக் பண்ணுங்க. கேட்ட லாக் பண்ணுங்க. எனக்கு பத்திரிகை துறையில உள்ள இருக்காங்க. அண்ணே லாக் பண்ண சொல்லுங்க, லாக் பண்ண சொல்லுங்க. அண்ணே கேட்ட லாக் பண்ணுங்கண்ணே.
கமிட்டி வாப்பா, கமிட்டி ஒரு நாலஞ்சு பேர் வாங்க.
அண்ணே விழா கமிட்டியினர் வாங்கண்ணே. அண்ணே பொண்ணே அண்ணே டிடி கோச் திருப்பதி அண்ணே தலைவர் தலைவர் அண்ணே எல்லாம் வாங்க. ஐயா தலைவர் பெரியவரே
மாடு வருதுப்பா, மாடு இப்பா மாட்டை நிறுத்த சொல்லுப்பா. மா போதுப்பா, அனௌன்ஸ் பண்ணிருப்பா.
அண்ணே மாடை நிறுத்த சொல்லுங்க, மாடை நிறுத்த சொல்லுங்க. தம்பி மாடை நிறுத்த சொல்றாங்க, நிறுத்த சொல்லுங்க. இப்ப மீடியா எல்லாம் கீழே நிக்கிறாங்க, மாடை நிப்பாட்ட சொல்லுங்க. என்ன அப்படி ஊத்துட்டு இருக்கீங்க? பிரதர் மாடை ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. ஓகேவா பிரதர்? கட்ட சொல்லுங்க. ஓகேவா? ஸ்டாப் பண்ணியாச்சா?
முடிச்சிடலாம்,
ஓகே சார். ஆமா சார்.
எல்லாம் வந்துருவாங்க.
ஏன் எல்லாரும் வந்துட்டாங்க. மாடு கீடு அவுத்து விட்டுறாங்க, கட்டிருங்க, இழுத்து கட்டிருங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பாக கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் கை கொடுத்து வாங்கிக்க தம்பி. அண்ணா நீங்களும் வாங்கண்ணே. அண்ணா விழா கமிட்டியினர் வாங்கண்ணே, விழா கமிட்டியினர். மரியாதைக்குரிய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக இந்த சிறப்பு மிக்க இந்த ஒன்றரை லட்சம் மதிப்புள்ள பைக்கை மரியாதைக்குரிய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யநாதன் அவர்கள் வீரருக்கு வழங்குகிறார். கைத்தடி உற்சாகப்படுத்தி வீரருக்கு முதல் பரிசான பைக்கு வழங்கப்படுகிறது.